தென்மாகாண போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு anura விடுத்துள்ள அறிவிப்பு. சர்ச்சைக்குரிய யூடியூபர் கிருஷ்ணாவிற்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. மஹிந்தவின் அடிப்படை உரிமைகள் மனு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. நாடாளுமன்றில் aruchsuna எம்பிக்கு விதிக்கப்பட்ட தடை, சபாநாயகரின் அதிரடி அறிவிப்பு. பண்டிகை கால விசேட நிவாரண பொதி, மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு வெளியான நற்செய்தி. ஜப்பானிலிருந்து இறக்குமதியான வாகனங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல். பிள்ளையானும் கருணாவும் பிரிந்த போது அதிகளவான இளைஞர்கள் படுகொலை, லவகுமார் குற்றச்சாட்டு. உலகை உலுக்கிய மற்றொரு விமான விபத்தில் பன்னிரண்டு பேர் பலி, உயிர் பிழைத்த ஐவர். எந்தவொரு அச்சுறுத்தலுக்கும் அடிபணியாமல் தமது பணியை ஆற்றுமாறு தென் மாகாண போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கிய ஜனாதிபதி anura Kumara Dissanayake அதற்காக அரசியல் அதிகார தரப்பு என்ற வகையில் வசதிகளை வழங்க தமது அரசாங்கம் தயார் எனவும் தெரிவித்துள்ளார். தென் மாகாண போலீஸ் உயர் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் அடிப்படை சட்டத்துக்கு அனைவரும் பணிய வேண்டும் எனவும் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பு போலீஸ் திணைக்களத்தை சார்ந்திருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். திட்டமிடப்பட்ட வன்முறை செயற்பாடுகள் மற்றும் போதைப்பொருள் தொடர்பிலான வன்முறைகள் தொடர்பிலான தரவுகள் குறித்து தென்மாகாண போலீஸ் உயர் அதிகாரிகள் இதன்போது ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தியதுடன் குற்றத்தடுப்புக்கு எதிராக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி anura Kumara Dissanayake அறிவுறுத்தியுள்ளார். இந்த சந்திப்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவலர்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் தென்மாகாண போலீஸ் பிரதானிகள் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த யூடியூபர் கிருஷ்ணாவை எதிர்வரும் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மல்லாகம் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. குறித்த யூடியூபர் தொடர்பிலான காணொலி ஒன்று அண்மையில் சமூக ஊடகங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் குறித்த யூடியூபர் கடந்த மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி பண்டத்தரிப்பு பகுதிக்கு சென்ற வேளை சிலையூர் இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். விசாரணைகளை மேற்கொண்ட இளவாலை காவல்துறையினர் கடந்த பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். இதன்போது குறித்த யூடியூபரை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். இந்நிலையில் குறித்த வழக்கு இன்று நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிர்வரும் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவுகளை குறைப்பதற்கான முடிவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. குறித்த மனு இலங்கை உயர்நீதிமன்றத்தால் இன்று விசாரணையின்றி தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக வழங்கப்பட்டிருந்த அதிகாரிகள் அறுபது பேரை அரசாங்கம் நீக்குவதற்கு தீர்மானித்திருந்தது. இதையடுத்து அரசாங்கத்தின் குறித்த முடிவுக்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்நிலையில் அந்த மனுவில் உள்ள விவரங்களை நீண்ட நேரம் ஆய்வு செய்த பின்னரே உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. அடுத்த எட்டு அமர்வு நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவினால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒலி ஒளிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அர்ஜுனாவினால் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் பொறுப்பு பேச்சுக்கள் மற்றும் விமர்சனங்களால் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சபாநாயகர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் அர்ஜுனாவின் வெறுப்பு பேச்சுக்களை கன்சாட்டில் இருந்து நீக்குமாறு அவர் பணிப்புரை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது: அர்ஜுனாவினால் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் வெறுப்பு பேச்சுக்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு எனக்கு பல கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்ததை இந்த சபைக்கு அறிய தருகிறேன். குறிப்பாக இந்த உயரிய சபையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் உரித்தாகி இருக்கின்ற சிறப்பு உரிமைகளை பயன்படுத்தி இந்த சபைக்கு வந்து பதிலளிக்க முடியாத தரப்பினர் தொடர்பாகவும் இந்த சபையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மற்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பாகவும் மற்றும் பல்வேறு வெளி சமூக அமைப்புகள் மற்றும் சமய அமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு மக்கள் குழுவினரை இலக்கு வைத்து மிகவும் கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அவதூறு கருத்துக்கள் தொடர்பில் அதிருப்தியை வெளியிடுகின்றேன். பண்டிகை காலத்தில் அஸ்வசும கொடுப்பனவுக்காக எதிர்பார்த்துள்ள எட்டு லட்சம் விண்ணப்பதாரிகளுக்கும் உணவுப் பொருள் பொதிகளை வழங்குவதற்கும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் பாதீடு தொடர்பான இன்றைய குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், பண்டிகை காலத்தில் உணவுப் பொருள் பொதிகளை வழங்குவதற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஆயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஆயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. அதே நேரம் நாம் ஐநூறு ரூபாய் பொதியொன்றை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவுக்கு வழங்க உள்ளோம். அந்த வகையில் அஸ்வசுமவுக்காக எதிர்பார்த்துள்ள எட்டு லட்சம் விண்ணப்பதாரிகளுக்கும் இந்த நிவாரணங்களை வழங்குவோம். அதற்காக லங்கா சதோச நிறுவன வழங்குநர்களிடம் விலை மனு கோரி நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். நாட்டரிசி, பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, டின்மீன், சிவப்பு சீனி, கோதுமை மா, சமபோசா மற்றும் சோயா உள்ளிட்ட பதினைந்து தொடக்கம் பதினேழு கிலோகிராம் எடையுடைய உணவுப் பொருள் பொதியொன்றை நாங்கள் வழங்குவோம் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் மறுகணிப்பு முடிவுகள் இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தால் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி திருத்தப்பட்ட மதிப்பெண்களின் அடிப்படையில் பாடசாலைக்கு விண்ணப்பிக்க தற்போது வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
தொடர்புடைய விண்ணப்ப படிவம் பாடசாலைகளின் அதிபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதுடன் விண்ணப்பதாரர்களை அதனை அதிபரிடமிருந்து பெற்று பெற்றோர்களால் முறையாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை அதிபருக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்பதுடன் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று இருபத்தி ஐந்துக்கு முன் விண்ணப்பங்களை நிகழ்நிலையில் சமர்ப்பிக்க வேண்டும் என கூறப்படுகிறது. குறித்த அறிவிப்பானது மறுகணிப்பின் முடிவுகளின் அடிப்படையில் தகுதி பெற்ற மாணவர்களின் பெற்றோருக்கும் சம்பந்தப்பட்ட அதிபருக்கும் அமைச்சினால் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் நானூறு வாகனங்கள் விடுவிக்க முடியாத நிலையில் இழுபறியில் சிக்கியுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரஞ்சிகே இது தொடர்பில் கூறுகையில், வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பில் உள்ள விதிமுறைகள் இந்த நிலைமைக்கு வழிவகுத்தன. ஒரு நிறுவனம் ஒரு கப்பலில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்கும் தர ஆய்வு அறிக்கைகளை வழங்கியுள்ளது. வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின்படி தர சோதனை அறிக்கைகளை பெறக்கூடிய பரிந்துரைக்கப்பட்ட நிறுவனங்களில் அந்த நிறுவனம் இல்லை என்று அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை வழங்குவது அவசியம் என்று அவர் தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகளில் இருந்து கருணா பிரிந்த போது ஏற்பட்ட உயிரிழப்புகளை விட பிள்ளையானும் கருணாவும் பிரிந்தபோது அதிகளவான இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டதாக சிவில் சமூக செயற்பாட்டாளர் பி லவக்குமார் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வேட்புமனுவை இன்றைய தினம் தாக்கல் செய்ததை அடுத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்யும் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மட்டக்களப்பு பழைய மாவட்ட செயலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் அலுவலகத்தில் நேற்று முதல் இந்த வேட்புமனு தாக்கல் செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் இன்றைய தினம் பல்வேறு சுயேட்சை குழுக்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ள நிலையில் சிவில் சமூக செயற்பாட்டாளர் லவக்குமார் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. இதேவேளை இன்றைய தினம் போராட்ட மக்கள் முன்னணியும் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளது. மத்திய அமெரிக்காவின் கோண்டுராஸில் விமான விபத்தில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விமான விபத்தில் ஐந்து பேர் உயிர் தப்பியதாகவும் ஒருவர் இன்னும் காணவில்லை என்றும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமான விபத்தில் பிரபல இசைக்கலைஞர் உட்பட பன்னிரண்டு பேர் பலியானதாக கூறப்படுகிறது. ஹோண்டுராஸ் நாட்டில் உள்ள ட்ரோவாடாட்ஸ் என்ற தீவிலிருந்து லான்சா ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான சிறிய ரக வர்த்தக விமானம் ஒன்று பதினேழு பயணிகளுடன் திங்கட்கிழமை இரவு புறப்பட்டு லா ஜீபா நகரம் நோக்கி சென்று கொண்டிருந்துள்ளது. கடலுக்கு மேலே செல்லும் போது நிலை தவறிய விமானம் கடலில் விழுந்துள்ளது. இதை பார்த்து அப்பகுதி மீனவர்கள் உடனடியாக விமானம் விழுந்த இடத்துக்கு சென்று சிலரை மீட்டுள்ளனர். விபத்தில் பிரபல இசைக்கலைஞரான அரேலியா மார்டினஸ் சுவாஜோவும் பலியானார். விமானம் முழு உயரத்தை எட்ட முடியாமல் விபத்தில் சிக்கி கடலுக்குள் மூழ்கியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இந்த விமான விபத்து பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.